மீன ராசி அன்பர்கள், எங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, மீனம் உங்க சுயஸ்தானத்திலே சனி பகவான், ஜென்ம சனி. ஜென்ம சனியா இருக்கிறதுனால ஒரு இனம் புரியாத குழப்பம் இருந்துச்சு, இனம் புரியாத ஒரு டென்ஷன் இருந்துச்சு, ஒரு மந்த நிலை அப்படின்றது இருந்துச்சு. உடல் அளவுலயும் சரி மனதளவுலயும் சரி ஒரு மாதிரி அப்படியே டல்லா போயிட்டு இருந்துச்சு. லிட்ரலி டவுனா இருந்தீங்க அப்படின்னு சொல்லலாம். இப்ப ரொம்ப நல்ல விஷயம், சனி பகவான் வக்ரகதி அடைஞ்சிருக்காரு. நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி தான் வக்ர நிவர்த்தி அடைகிறார். அப்ப அந்த நிவம் நவம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி வரைக்கும் பெருசா நீங்க சனியை பத்தி கவலைப்பட வேண்டும் அப்படின்ற அவசியம் இல்லை. அந்த மந்த நிலை அப்படின்றது ஓவர் கம் ஆயிடுச்சு, உங்களுக்கே அது தெரியும். இது ஒரு பெரிய பிளஸ். நாலாம் பாவம் சுக தாயார் ஸ்தானத்துல குரு பகவான், குரு உங்களுக்கு சுககுருவா இருக்கார். ஏதோ ஒரு விதத்துல ஒரு கம்ஃபர்ட், உங்க ராசிநாதன் ஏதோ ஒரு விதத்துல உங்களுக்கு கம்ஃபர்ட், ஒரு அதிர்ஷ்டம், ஒரு நல்ல ஒரு கம்ஃபர்டான ஒரு சுச்சுவேஷனை ஏற்படுத்தி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அதுக்கும் மேல உங்களுக்கும் உங்க தாயாருக்கும் இருந்த மனஸ்தாபம், மனசஞ்சலம் இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நிவர்த்தி ஆகும். அம்மாவுக்கு உடல் சார்ந்த உபாதைகள் இருந்துச்சு அப்படின்னா அதுல பெட்டர்மெண்ட் அப்படின்றது இருக்கும். அம்மானோட சப்போர்ட் பழையபடி நிறைய மீனராசி என்பர்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. இது ஒரு வருஷம் குரு வந்து பாத்தீங்கன்னா சாலிடா இந்த நிறைய நல்ல விஷயங்களை செஞ்சுடுவாரு அப்படின்னு சொல்லலாம். அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன். பொதுவா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல சுக்கிரன் இருக்கான் அப்படின்னும் போது ஏதோ ஒரு விதத்துல என் பிள்ளைங்களால் எனக்கு மகிழ்ச்சி, சந்தோஷம், பிள்ளைங்க கிட்ட இவ்வளோ எதிர்பார்த்தப்ப அதுல ஒண்ணு ரெண்டு பிள்ளை செய்து அதனால எனக்கு நிம்மதி அப்படின்ற மாதிரி இருக்கும். பூர்வீக சொத்து இருக்குமா, அதை வியாபாரம் பண்ணிட்டேன் வித்துட்டேன் அப்படின்னா கடனெல்லாம் நிவர்த்தி பண்ணிடலாம் அப்படின்னு பாக்குறேன், வியாபாரமே ஆக மாட்டேங்குது. நிறைய பேருக்கு அது வியாபாரம் ஆகும், நல்ல ரேட்டுக்கே போகும். இப்படி நிறைய வந்து பாத்தீங்கன்னா பிள்ளைங்க சார்ந்த மகிழ்ச்சி, பூர்வீக சொத்து பத்து இருக்குன்னா அது சார்ந்த ஒரு நற்செய்தி, அந்த மாதிரி நிறைய வந்து பாத்தீங்கன்னா மீனராசி அன்பர்களுக்கு அமையும். இது செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி வரைக்கும். செப்டம்பர் மாதம் பதினாலாம் தேதி இந்த பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல இருந்து சுக்கிரன் மாறி ஆறாம் பாவத்துக்கு வரான். ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு வந்து ரோக சுக்கிரனா இருக்கான். இந்த ரோக சுக்கிரன் என்ன பண்ணுவான்? கடன்ல இருந்து ஒரு விமோச்சனம், நோயில இருந்து ஒரு விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து ஒரு விடுதலை, இத்தனை நல்ல விஷயத்த செய்வான். இது ஒரு பெரிய பிளஸ். அதே மாதிரி ஆறாம் பாவத்துல அங்க வந்து பாருங்க ருணரோக சத்ருஸ்தானத்துல சூரியன் கேது புதன் அப் இணைவு அப்படின்றது இருக்கு. இது என்ன பண்ணும்? என்னோட புத்திசாலித்தனத்தினாலேயோ என்னோட ஆளுமையினாலேயோ என்னோட அதீத திறமையினாலேயோ நான் எதிரிகளை ஓவர் கம் பண்ணேன், கடனை கொஞ்சம் கொஞ்சமா நிவர்த்தி பண்றேன். நிறைய வட்டி தனிநபர் கடன் வாங்கியிருந்தேன், பேங்க் வட்டி வா பேங்க்ல கடன் வாங்கி அதை நிவர்த்தி பண்றேன், நகை நட்டை வித்து நிவர்த்தி பண்றேன். இப்படி ஒரு பிளஸ் அப்படி அமையும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சிலருக்கு கண் சார்ந்த பிரச்சனைகள், இன்ஃபெக்ஷியஸ் டிசார்டர்ஸ், நரம்பு சார்ந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ப்ராப்பரா வைத்தியம் அப்படின்றத எடுத்துக்கோங்க. செப்டம்பர் பதினஞ்சு புதன் வந்து பாருங்க ஆறாம் பாவத்துல இருந்து மாறி ஏழாம் பாவத்துக்கு வரான். அங்க கன்னியில உச்சம் பெற்று உட்கார்றான். ஒரு நாள் அங்க வந்து பாத்தீங்கன்னா தனிச்சு இருக்கான் அப்படின்னு சொல்லலாம். செப்டம்பர் பதினாறு புதனோட வாழை புடிச்ச மாதிரியே சூரியனும் வந்து உங்களுக்கு கலத்திரஸ்தானத்துல உட்கார்ந்துன்றார். கலத்திரஸ்தானத்துல சூரியன் புதன் இணைவு அப்படின்றது எப்படி இருக்கு? ஆனா சனியினோட வக்ர பார்வை இருக்கு. அப்ப நான் தான் வந்து பாருங்க, அதீத திறமைசாலி, நான் தான் அதீத புத்திசாலி, நீ என்ன என்ன பேசுறது, நான் என்ன உன்னை பேசுறது அப்படின்னு எனக்கு உனக்கும் எதுவுமே ஒத்து வரல. என்னோட தகுதி என்ன, என்னோட திறமை என்ன, என்னோட அழகு என்ன, என்னோட அறிவு என்ன அப்படின்ற மாதிரி நம்ம பேசுவோம். இது வந்து யார்கிட்ட, நம்மளோட லைஃப் பார்ட்னர் கிட்ட பேசுவோம். இதே விஷயத்த பிசினஸ் பார்ட்னர் கிட்ட பேசுவோம். அப்ப ரொம்ப சிம்பிள். நம்ம வந்து பாருங்க, சனியினோட வக்கர பார்வை இருக்கிறதுனால நம்மளுக்கு முரட்டுத்தனம், ஓவர் கான்பிடன்ஸ் அப்படின்றதுலாம் வரும். அதை மட்டும் குறைச்சிக்கோங்க, ரொம்ப சிம்பிள். அதுக்கும் மேல செப்டம்பர் பதிமூணு வரைக்கும் செவ்வாய் அங்க இருக்கார். செவ்வாய் அங்க இருக்கும்போது, கலத்திரஸ்தானத்துல இருக்கும்போது நம்ம நம்ம வந்து பாத்தீங்கன்னா வன்மத்தை வாயில கக்கும். இந்த நெருப்பு கோழி வந்து பாத்தீங்கன்னா சொல்லுவாங்க பாத்தீங்கன்னா நெருப்ப கக்கும் அப்படின்னு. அந்த மாதிரி நம்மளும் நெருப்ப கக்கும், கோவம் வரும், டென்ஷன் ஆகும், இரிட்டேட் ஆகும், பயங்கரமா கத்தும். அதெல்லாம் குறைச்சிக்கணும், ரொம்ப சிம்பிள். அதுவும் வந்து பாருங்க, ஒய்ஃப் கிட்ட நீங்க தனுசு மீனராசி அன்பரா இருக்கீங்க அப்படின்னா உங்க ஒய்ஃப் கிட்ட இப்படி எல்லாம் ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க. நீங்க மீனராசி லேடியா இருக்கீங்கன்னா உங்க ஹஸ்பண்ட் கிட்ட இப்படி எல்லாம் சண்டை போடுவீங்க. சண்டை போடுறது வேண்டாம், வன்மத்தை கக்கறது வேண்டாம். கப்புன்னு வாய்க்கு ஒரு பெரிய சிப்பு போட்டுட்டீங்க அப்படின்னா பிரச்சனையே இல்லை. இந்த மாசம் முழுசும் வாய்க்கு பெரிய சிப் சிம்பிள். அதுக்கப்புறம் செப்டம்பர் மாதம் பதிமூணாம் தேதி செவ்வாய் ஏழாம் பாவத்துல இருந்து மாறி எட்டாம் பாவத்துக்கு வர்றார். அஷ்டமத்து செவ்வாய். பொதுவா அஷ்டமத்து செவ்வாய் அப்படின் போது சின்ன சின்ன ஆக்சிடென்ட்ஸ் வரலாம், சர்ஜரிஸ் வரலாம், ஆஹ் ரத்தம் சம்பந்தப்பட்ட நோய் வரலாம், இதெல்லாம் வரலாம். பெருசா நம்ம கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு. அப்ப குரு மங்கள யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப செவ்வாயினால வரக்கூடிய பெரிய கெடுபலன்கள் அப்படின்றது கிடையாது. லைட்டா ஒரு இம்பாக்ட், அவ்வளவுதான். ரொம்ப சிம்பிள், அவ்வளவுதான். புரியுதுங்களா? அதுக்கும் மேல பன்னெண்டாம் பாவம் மோட்ச விரயஸ்தானத்துல ராகு, அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்துல ராகு. பொதுவா பன்னெண்டுல ராகு இருக்கா அப்படின்னும் போது லாவிஷா ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, ஒரு ஆடம்பர செலவுன்றது செய்வாங்க, ஃபாரின் போவாங்க, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க. ஒரு விதத்துல அது உண்மைதான். அதாவது உங்களுக்கு தேவையானது, உங்களுக்கு ஆடம்பரமா நினைக்கக்கூடியது, ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ல போய் சாப்பிடணும், ஒரு ஃபாரின் டூர் போகணும், ஒரு கோவா டூர் போகணும், இல்ல ஒரு தீர்த்த யாத்திரை போகணும், இப்படி எல்லாம் போகணும், வெளிநாட்டுக்கு போகணும், இப்படி எல்லாம் போகணும் அப்படின்னா தாராளமா நீங்க போகலாம். வீட்டுக்கு ஆடம்பரமான ஒரு செலவு வாங்குறது, ஆஹ் ஒரு பொருள் வாங்குறது, ஆல்ரெடி ஒரு காருக்கு திருப்பி ஒரு கார், கொஞ்சம் லக்ஸரியஸ் காரா வாங்குறது, இப்படி எல்லாம் வந்து நம்ம வாங்கலாம். அதுல பிரச்சனை கிடையாது, வாங்கவும் செய்வீங்க. அடுத்த வந்து ராகு கேது பயிற்சி வரைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆனா அந்த ராகுனால வரக்கூடிய நெகட்டிவ் இம்பாக்டை பத்தி நம்ம பெருசா கவலைப்படணும் அப்படின்ற அவசியம் இல்லை. காரணம் என்ன அப்படின்னா குருனோட பார்வை இருக்கு, குரு சண்டால யோகம் அப்படின்றது இருக்கு. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடுபலன்கள் பெருசா கிடையாது, நல்லது மட்டுமே உங்களுக்கு நடக்கும் அப்படின்னு அர்த்தம். அப்போ ஓவராலா இந்த செப்டம்பர் மாதம் மீன ராசி எங்களுக்கு எப்படிங்க இருக்கு அப்படின்னா, நான் சொன்ன சின்ன சின்ன விஷயத்துல கவனம் அப்படின்றத வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த செப்டம்பர் மாதம் இனிய மாதமா அமையும். வாழ்த்துக்கள். இப்ப நான் சொன்னது வந்து பாருங்க, செப்டம்பர் மாதம் உங்களுடைய ராசிக்கான பொதுவான பலன்கள். இப்ப இந்த பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க, என்னோட சுய ஜாதகத்தை நான் பரிசீலனை பண்ணிக்கணுமா? ஏன்னா இந்த மாசம் எனக்கு என்ன நடக்கும், இல்லைன்னா எனக்கு வேற ஆஹ் லைஃப்ல வந்து பாருங்க பல முக்கியமான விஷயத்த முடிவெடுக்கும் தருணத்துல இருக்கேன். உங்ககிட்ட நான் வந்து பாத்தீங்கன்னா ஆலோசனை பெறணும் அப்படின்னா நான் பேசிட்டு இருக்கும் போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்கம்மா. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.